ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வார்னிங் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். என்ன அப்படின்னா, நம்ம எல்பி அந்த போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னை வந்து தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி வந்து சிலர் பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நானும் வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி பார்த்துட்டேன், நான் வந்து தப்பான இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ப்ராப்ளத்தை வந்து இன்னும் மேலும் மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு அளவு தான், அளவுக்கு தான் எல்லாருமே வந்து பொறுமை காக்க முடியும். ரொம்ப வந்து ஓவராக வந்து போயிட்டு இருக்காங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து அவங்க எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க என்ன அறிவு இருக்கவங்க, படித்தவங்க, அதனால் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. சில ஜென்மங்கள் எதுக்கு பேசுதுங்க அப்படின்னு சொல்லி தெரியல, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிகிட்டு இருக்குதுங்க. ஸோ வந்து எல்பிக்கு இது இப்போ வந்து கொந்தளிச்சு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்பியோட ட்ரெஸ் கோடு பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கருக்கு வந்து போகும்போது அவங்களோட ட்ரெஸ் கோடுக்கு வந்து அவ்வளோ தப்பு தப்பான விமர்சனங்கள் எல்லாமே வந்துச்சு. அது ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்லையும் வந்து நம்ம போட்டிருக்கேன். இப்போ பேசுகிற நாய்ங்க எல்லாமே அப்போ வந்து எல்பிக்கே வந்து வாய்ஸ் அவுட் வந்து கொடுக்கல. அப்போ வந்து நான் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் அவுட் வந்து முதல் முறையாக வந்து கொடுத்து வந்து பேசினேன். இந்த அளவுக்கு வந்து தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உண்மையாலுமே என்ன வந்து எல்பி ஃபேன் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து உண்மையான எல்பி ஃபேனாக இருந்தால் எல்பியோட ட்ரெஸ் கோடு பற்றி அவங்கள பற்றி வந்து தப்பாக பேசும்போது நீங்கள் வந்து அப்போ வந்து ஏன் வந்து வாய்ஸ் அவுட் கொடுக்கல? அது அப்போ போட்ட வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டாண்ட் பண்ணுறோம், வந்து எல்பிக்காக ஸ்டாண்ட் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேஸ் யாராச்சும் வந்து சப்போர்ட் பண்ணி மெசேஜ் பண்ணீங்களா? பண்ணலை. வந்து இது இவங்க என்னை பற்றி பேசுகிறவங்க எல்லாமே எதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்னை பற்றி பேசுகிறவங்க எல்லாமே வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து 1க்கு 10 யூடியூப் சேனலாக வச்சுக்கிட்டு இந்த வீக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து vika fans vika fans அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வச்சு காசு சம்பாரிச்சு தின்னுட்டு இருக்கிற ஒரு கூட்டம் தான் வந்து என்னை பற்றி மெயினாக வந்து தப்பாக பேசுதுங்க ஃபேக் ஐடியில் இருந்துட்டு. ஏன் அப்படின்னா இவ்வளோ சின்ன பையன் வந்து கொஞ்ச நாள்லயே வந்து இவன் வந்து ஃபேமஸ் ஆகிட்டான் அப்படிங்கிறத வந்து அந்த பொறாமையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இவன் வீடியோஸ் போடுறதுனால நம்மளுடைய சேனலுக்கு வந்து வியூஸ் வந்து குறைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு ப்ராப்ளமே இல்லாததை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ராப்ளமாக வந்து கிரியேட் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்குதுங்க. ஆக்சுவலாக வீடியோ டெலீட் பண்ணுங்க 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 அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக் ஐடி கூட்டம் வந்து நின்றுட்டு இருக்குதுங்க. நான் எங்கே வீடியோ வந்து டெலீட் பண்ணோம்? நான் தப்பாக பண்ணியிருந்தா தப்பு பேசியிருந்தா தாங்க வீடியோவை டெலீட் பண்ணோம். அந்த வீடியோவை டெலீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து என் மேலே என்னென்ன வந்து பழி போட மாட்டீங்க. வீடியோ இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து தப்பாக பேசுனாங்க பேசுனாங்க அப்படின்னு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுற நீங்கள் வீடியோ டெலீட் பண்ணிட்டா இவன் தான் வந்து வீடியோ வந்து தப்பாக பேசி வந்து போட்டுருந்தான், இப்போ அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. ஸோ நான் வீடியோவை வந்து ஏன் டெலீட் பண்ணும்? என் மேலே தப்பு இல்லை, நான் ஒரு வார்த்தை கூட அங்கே வந்து எங்கேயுமே வந்து தப்பாக பேசலை அப்படிங்கும் போது வந்து நான் டெலீட் பண்ண மாட்டேங்க. என் மேலே தப்பு இருக்குது அப்படின்னா நான் வந்து கை கட்டி நிற்பேன், எல்லாமே வந்து அதை வந்து டெலீட் பண்ணுவேன். என் மேலே தப்பு இல்லை அப்படிங்கும் போது நான் யாருக்கும் பயந்துக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அதேமாரி அதை டெலீட் பண்ணுவோம் அப்படிங்கிற அவசியமும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அதேமாரி நிறைய சாக்கடைங்க வந்து பார்த்தீங்கன்னா இவன் எல்பி ஃபேன்ஸ் இல்லை, எல்பி ஃபேன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்குங்க. நான் எல்பி ஃபேன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விளக்க பிடிச்சி பார்த்தீங்களா, இல்லை என்னோட மனசுக்குள்ளே பூந்து பார்த்தீங்களா எல்பி ஃபேன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசணுங்கிறதுக்கு வந்து நீங்கள் தான், உங்களுக்கு தான் வாய் இருக்குது கை இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்னவாவது வந்து கமெண்ட் பண்ணி வந்து பேசாதீங்க, சரிங்களா? எல்லாருமே ஓரளவுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதி காக்க முடியும். மெயினாக இந்த 3 பொறாமை பிடிச்சவங்களை பற்றி வந்து சொல்லணும்னு இன்னும் ஒரு மெயின் அக்யூஸ்ட் புறம்போக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிட்டு போயிருச்சு. அது யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி ஸோ அதையும் வந்து நோட் பண்ணி நான் வைக்க போகிறேன். யாராவது பேட் கமெண்ட்ஸ் வந்து எல்லாமே போட்டிருந்தீங்களோ எல்லாத்தையுமே வந்து நான் நோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதில் மெயினாக வந்து இந்த வெண்பா, சிவசக்தி, சிவகாமி இப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான கருத்தையே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க தான் இந்த இஷ்யூ வந்து பெருசானது காரணமே இவங்க தான். இவங்க இன்னும் 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேர் பேசிட்டு வந்து கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலீட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த 5 பேர் தான் வந்து மெயின் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்ளமாக வந்து கமெண்ட் பண்ணி பண்ணி பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணது. ஸோ இவங்க 3 பேருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக என்னுடைய சேனலை வந்து ரிப்போர்ட் பண்ணி தூக்கணும், ரிப்போர்ட் பண்ணி தூக்கணும், சேனலை இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இதுங்க ஒரு எவ்வளோ ஒரு விசச்செடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. அவங்கள அடுத்தவங்களோட உழைப்பை, அடுத்தவங்களோட ஒரு வேலையை கெடுத்து ஒரு சந்தோஷப்படுற ஒரு கூட்டங்க இதுங்க வந்து. இதே மாதிரி தான் இன்னும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. நீங்கள் யார் யார் வந்து கமெண்ட்ஸ் வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்து போட்டு என்னை இது பண்ணியிருக்கீங்களோ அத்தனையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி தான் வந்து வைக்க போகிறேன். அப்படி வந்து பொய்யா நான் எந்த ஒரு தப்புமே பண்ணாத என்னுடைய சேனலை வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணி சேனல் வந்து காலி ஆச்சு அப்படின்னா இதில் யார் யார் வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்டீங்களோ அத்தனை பேருக்கும் என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ண தெரியும். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் நான் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய மனசாட்சிக்கு வந்து நான் நல்லவனா இருந்தால் போதும். அதேமாதிரி என்ன புரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். இதுலேயே நிறைய அக்காக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. சரி தம்பி நீ வந்து தப்பாக ஒரு இதில் தான் சொன்னால் அவங்க கமெண்ட் பண்ணி இதை வந்து பெருசு பண்ணிட்டாங்க, வீடியோ ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லி சொன்னாங்க. இன்னொரு சில அக்காக்கள்லாம் நான் வந்து ஏதாச்சும் மாற்றி சொன்னால் கூட இது இது இல்லைப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சஜஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களும் இருக்காங்க. நான் எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்ல முடியாது. பல இருந்தாலும் விசச்செடிங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. அதிகமாக அடுத்தவங்களோட லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்றாங்கல்ல, அவங்களோ அதை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த மாதிரியான சீன் போட்டுட்டு வந்து சில ஜென்மங்கள்லாம் இருக்குது. எல்பி மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க உண்மையான அக்கறையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசவே இல்லை. அவங்களுக்கு என்னுடைய சேனலை வந்து ரிப்போர்ட் பண்ணி வந்து சேனலே இல்லாமல் பண்ணும், என்னோட வளர்ச்சி வந்து தடுக்கணும். இவன் சின்ன பையன், இவன் எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னேறலாம், அவனோட சேனல் எப்படி க்ரோத் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பொறாமை தான். மற்றபடி இதுங்க எல்பிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னாலாம் பேசலை. ஏன் அப்படின்னா அப்படி சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் நான் எந்த ஒரு சின்ன ஒரு இஷ்யூவே இந்த மாதிரி வந்து பெருசு பண்ணி வந்து பேச மாட்டாங்க. ஸோ இதை வந்து எல்பி தயவு செஞ்சு எல்பி அக்கா வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோஸும் வந்து நான் டெலீட் பண்ணல. ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டோம் யார் மேலே தப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே வந்து கடவுள் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் யார் மேலே தப்பு, யார் தப்பாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் சாப்பிடாம இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு வந்து வெறும் வயிற்றுல இருந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறேன், என்னை வந்து தப்பாக பேசுகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கர்மா வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சேரும். தப்பு பண்ணாதவங்க ஒருத்தங்களை தப்பு பழி போட்டு வந்து பேசுகிறவங்களுக்கு வந்து அதற்கான பலன் வந்து கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணிக்கிறேன். எகைன் வந்து என்னுடைய சைடு வந்து நான் சொல்லிடுறேன், நான் எல்பி பற்றி வந்து தப்பான எண்ணத்தில் வந்து நான் வந்து அந்த வீடியோ வந்து போடலை. கமெண்ட்ஸ் பண்ணி பண்ணி வந்து அதை வந்து பெருசு பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பட்டு நான் வந்து தப்பான எண்ணத்துலேயும் போடலை. அதேமாரி எந்த ஒரு வார்த்தையுமே நான் அவங்கள பற்றி தப்பாகவும் பேசலை. ஸோ இதை புரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ எல்பி அவங்க வந்து இதை பார்த்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய இதை வந்து அவங்க புரிஞ்சிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இருக்குது. ஸோ நான் என்ன மிஸ்டேக் பண்ணாலும் அதை வந்து சொல்கிற விதத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் அதை ஏற்றுக்குவேன். பட் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து தப்பு தப்பாக பேசுகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த பலனுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ இந்த இதுலேயும் வந்து எனக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசுனீங்க. அவங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.